tholar thiyagu அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு திராவிட ஆதரவு ஊடகத்திற்கு யூடியூப் சேனலுக்கு பேட்டி ஒன்றை கொடுத்திருந்தாரு. அவர் பேட்டி கொடுக்கட்டும், என்னவோ கொடுக்கட்டும், நமக்கு என்ன. ஆனால் அதில் அவர் பேட்டியில் என்ன பேசியிருக்காருங்கிறதானே இங்கே மேட்ரு. அதில் என்ன பேசியிருக்காருன்னா, நாம் தமிழர் கட்சி குறித்தும் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் கடுமையாக விமர்சனங்களை வந்து முன் வச்சிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி நான் வந்து பெருசாக வந்து விமர்சனங்கள் மாதிரி இந்த அளவிற்கு கடுமையாக விமர்சனம் வச்சுனா நான் பார்த்தது கிடையாது. ஏன் திடீர்னு விமர்சனம் வைக்கிறாரு? எப்போ ஐயா யூடியூபர் சுபவீ தான் வந்து இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி குறித்து வந்து விமர்சனங்களை வைப்பாப்புல, அதுவும் கருத்திலாக வைக்கிறங்கிற பேரில் கண்டதை உளறி வைப்பாப்புல. ஆனால் ஏன் இவர் இந்த மாதிரி உளறி வைக்கிறாருங்கிறது நமக்கு தெரியல. அப்போ அதில் அவர் பேசியிருக்கக்கூடிய எல்லாமே உருட்டுகளாக இருக்குது, எல்லாமே வந்து குளறுபடிகளாக இருக்குங்க. ஏங்க ஒரு ஒரு வயசில் ஒரு பெரியவர், ஒரு முதிர்ச்சியானவர், அரசியல் பக்குவம் இருக்கும். அப்போ சமூகம் சார்ந்த சிந்தனைகள் வந்து ஓரளவுக்கு அவருக்கு நிறையா இருக்கும். அப்போ அதெல்லாம் வந்து மனதில் வைத்துக் கொண்டு தானே ஒரு பேட்டி கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கணும், பேசணும். ஆனால் அவர் பேசுறதை பார்த்தா தமிழ் தேசிய அரசியல்னா என்னன்னே தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் பேசிட்டு இருக்காரு. ஆனால் அமைப்பு அவர் எந்த அமைப்பில் இருக்காரு பாருங்க, தமிழ் தேசிய விடுதலை இயக்கம். ஒரு நிமிஷம் நான் பார்த்துக்கிறேன், பேர் வந்துடக்கூடாது, ஏன்னா அது லெட்டர் பேட் அமைப்பு தான் பெருசாக. தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர். அப்போ இந்த மாதிரி தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் சொல்லி ஒரு அமைப்பு வச்சிருக்காரு. அப்போ ஏன் திடீரென்று நாம் தமிழர் கட்சி மீது ஐயா தியாகு அவர்களுக்கு இவ்வளவு வன்மங்கிறது நமக்கு தெரியல. சரி, அவர் பேசின சில விஷயங்களை எடுத்து போட்டால் நமக்கு காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத சொல்லி அதற்கு சில பதில்களை சொல்லி ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
பெரியவர் தியாகு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, வயசுக்கு மரியாதை கொடுப்போம். பெரியவர் தியாகு அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் தோழருங்கிறாங்க, அவர் வயசுக்கு எல்லாரும் அவரால் தோழருங்க நல்லா இருக்குங்க, பெரியவருங்க, ஒரு ஆயிரம் நாள் ஒரு பெரிய மனுஷன். பெரியவர் தியாகு அவர்கள் என்ன சொல்றாப்புல, தமிழ் தேசிய அரசியல்னா என்ன தெரியல உங்களுக்கு, சீமானை வந்து முதலமைச்சர் ஆக்குறதா உங்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து சீமான் வந்து தன்னை முதலமைச்சர் ஆக்குங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் பேசுறாரு. இதெல்லாம் தமிழ் தேசிய அரசியலாக அவர் சரியான ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை அப்படின்னு தியாகு ஆணித்தரமா அடிச்சு சொல்றாப்புல. ஐயா, சீமான் வந்து என்னை முதலமைச்சர் ஆக்குங்கன்னு சொல்லாம, சார் தியாகு சார் இருக்காங்க, சிவப்பு துண்டு போட்டு பேட்டி கொடுப்பாப்புல. அவர் வந்து கடுமையாக தமிழ் தேசிய அரசியல் பேசுறங்கிற பேர்ல என்னத்தையாவது உளறி வைப்பாப்புல. முதல்வன் படத்தில் வரக்கூடிய ரகுவர மாதிரி இருப்பாப்புல. ஐயாவை நீங்க முதலமைச்சர் ஆக்குங்கன்னு சொல்லுவாப்புல. சீமான் வந்து மக்கள்கிட்ட பேசுறேன்னா என்ன முதலமைச்சர் சொல்லுவாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய seeman என்ன முதலமைச்சர் ஆக்குன்னு சொல்லாம ஐயா தியாகு ஆக்குங்கன்னு சொல்லுவாப்புல. என்னங்க லூசு மாதிரி பேசுறீங்கன்னு நாலு பேர் உங்களை பார்த்து கேட்ட மாட்டாங்களா? நான் வயசுக்கு மரியாதை கொடுப்பேன் என்னைக்குமே, கேட்ட மாட்டாங்களா? என்ன மாதிரி ஒரு புரிதல், எது இந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறார் சீமான் எனக்கு தெரியலங்கிறாரு. தெரியல எதுக்கு அவரை பற்றி பேசுறீங்க? என்ன இலக்கை நோக்கி தெரியலையா? நாங்கள் 1000 தடவை சொல்கிறோம், பேச்சுகளை பார்க்கணும், கட்சியினுடைய ஆட்சி வரைவு புத்தகத்தை வெளியிட்டிருக்கோம், அதை வாங்கி படிக்கணும்.
சரிங்களா? நீங்கள் பாட்டில் என்னத்தையாவது உட்காந்துக்கிட்டு வந்து எந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறார் என்று தெரியவில்லை. அவரே சொல்றாரு சீமான் என்னை முதலமைச்சர் ஆக்குங்கிறாருன்னு சொல்றாரு. அப்புறம் எந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறாருன்னு தெரியலங்கிறாரு. இப்போ என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியல. என்னத்தையாவது உளராதீங்க, தயவு செஞ்சு உளராதீங்க. தமிழ் தேசியம், தமிழ் தேசிய ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் மலர வேண்டும். ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை. சரிங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் என்ன முதலமைச்சர் ஆக்குன்னு சொல்ல கூட அவர் கட்சியில் தலைவராக இருக்காரு. அவர் பேசும்போது என்ன முதலமைச்சர் ஆக்காம தியாகு ஆக்குமான்னு சொல்லுவாப்ல. தம்பிகள் ஓட்டு கேட்டால் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் எங்கள் கட்சியுடைய தலைவர் அவர் தான், தலைமை ஒருங்கிணைப்பாளர் தலைவர் தான். அப்போ அவரை தான் நீங்கள் முதலமைச்சராக சொல்ல முடியும். தியாகு ஆக்கிருங்க பாஸ், தியாகு பெரிய ஆச்சரியம் தலைவராக சொல்ல முடியும். அப்போ தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒரு அடையாளமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காரு. வாக்குக்கு பணம் கொடுக்காம, கூட்டணி வைக்காம, கொண்ட கொள்கையில சமரசம் செய்யாமல் இன்றைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்கு. இதெல்லாம் தாங்க முடியல உங்களுக்கு. அப்ப இப்படி சொல்லி ஒரு கட்சி வாக்கு கேட்டு தான் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம். அப்ப இந்த வளர்ச்சி யாருனால வந்தது? அண்ணன் சீமான் அவருடைய பங்கு இல்லாம வந்ததா? அண்ணன் சீமான் தாங்க அது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொடுத்ததை. இத்தனை வாக்குகள் பெற்றிருக்கோம் அப்படின்னா, இவ்வளவு விழிப்புணர்வு இருக்குன்னா யாருனால? அப்ப அவர் முதலமைச்சர் ஆக்குன்னு சொல்லாம யாரை சொல்றது? வைத்தறிச்சல் பாருங்களேன், சீமானா முதலமைச்சர் ஆயிரம் வருங்கிற வைத்தறிச்சல் தான் உங்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இது ஒரு பிரச்சனைங்க அவருக்கு. தியாகுக்கு வந்து இது ஒரு பிரச்சனை. சீமான் வந்து அவர் வந்து முதலமைச்சர் ஆக்குன்னு சொல்லி பேசுறாரு. இதுவா தமிழ் தேசியத்துடைய இலக்கு? அப்ப இது தமிழ் தேசியத்துடைய இலக்கு என்ன? அப்ப விமர்சனம் செய்யணுன்றக்காண்டி என்னத்தையா விமர்சனம் பண்ணக்கூடாது. அப்புறம் சொல்றாப்புல பிரபாகரன் தமிழீழ தேசிய தலைவர் தான், அவர் தமிழ்நாட்டு தேசிய தலைவர் இல்லை. தெரிஞ்சிச்சாப்ப இவர் எங்க சுத்தி எங்க வரான்னு தெரிஞ்சு போச்சா? இதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் சொன்ன மாதிரி தெரியுதா? வேற யாரு நம்ம அமீர் காப்ல இல்லைங்க, அவர் சொன்னாப்ல இல்ல, அதே தான் இவர் அப்படியே காப்பி அடிச்சு சொல்றாப்ல. நேற்று இல்லை முந்தா நேற்று எதுவும் அமீர் பேச்சு எதுவும் கேட்டு போறான்னு தெரியல, அது அப்படியே காப்பி அடிச்சு வந்து பிரபாகரன் தமிழீழத்தினுடைய தேசிய தலைவர், இங்கே வந்து இங்க இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் தான் நீங்க தலைவராக்கணும். இவர் எப்படி தமிழ்நாட்டுக்கு தலைவராவாரு? தமிழ் இன தமிழ்நாட்டு இல்லைங்க, தமிழ்நாடு தமிழ் இனம் பிரிக்காதீங்க. ஒட்டு மொத்த எங்கள் தமிழ் இனம் உங்களை சொல்லுங்க, நீங்க யாரை வேணா இருந்துக்கங்க, எங்களுக்கு தெரியாதுங்க. எங்க தமிழ் இனத்திற்கு ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் ஒற்றை தலைவர் என்றால் அது தேசிய தலைவர் பிரபாகரன் தான். உங்களுக்கு ஏன் வலிக்குது? எனக்கு வலிக்கல, நான் ஒரு பச்சை தமிழனாக எனக்கு வலிக்கல. உங்களுக்கு ஏன் எரியுது? ஏமாலா எரியுது உங்களுக்கு? ஃபேனெல்லாம் போடாதீங்க, அடிக்கிற வெயிலுக்கு ஏசி போட்டு உட்காருங்க. ஏசி 18 16 கூட வச்சுக்கோங்க டெம்பரேச்சர், அப்போ நல்லா ஓரளவுக்கு கூலிங்காக இருக்கும். என்ன எரிதிரி மாலா? ஐயோ இந்த பாஸுக்கு எரிதிரி மாலா, சிவப்பு துட்டை போட்ட பாஸுக்கு, அந்த முதல்வன் படத்தில் வரக்கூடிய வில்லன் மாதிரி இருக்கக்கூடிய இந்த பாஸுக்கு எரியுது போல யாராவது ஏசி போட்டு வைங்க. எதுக்கு இப்படி பூசி மூடிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில திராவிட தலைவர்கள் வந்து இங்கே வந்து தமிழின தலைவர்னு சொல்லி அடையாளப்பட்டிருக்காங்க. அப்போ அவங்கள தான் தமிழ்நாட்டினுடைய தலைவர்னு சொல்லணுன்றக்காக தான் மறைமுகமாக சொல்ல வராரு. யாரை சொல்றாருன்னு புரியுதா உங்களுக்கு? அங்கதான் வந்து நிப்பாப்புல கடைசியில் வண்டியை திருப்பிட்டு வந்து எங்கே நிப்பாப்புல? தட்டை தூக்கிட்டு வந்து எங்கே நிப்பாப்புல? அங்கே தான் நிப்பாப்புல. புரியுதுங்களா? உலகத்திலேயே வந்து இப்படி ஒரு தலைவன் ஒரு இனத்துக்கு கிடைச்சிடாதான்னு எத்தனையோ தேசிய இனங்கள் வந்து ஏங்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் நம்முடைய தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன். எங்க தேசிய தலைவர் தமிழினத்துடைய தலைவர் சொன்னா இவங்களுக்கு எரியுதுன்னா என்ன காரணம் நினைக்கிறீங்க? அவர் தமிழீழத்துக்குள்ள முடிச்சு சுருக்கி விட்டு முடிச்சு விட்டுட்டு இங்கே ஒரு தமிழின தலைவர்னு ஒருத்தர் சொல்றோம்ல, அவரை கொண்டு வந்து மேலே நிறுத்துவோம். இதுதான் உங்களுக்கு நோக்கம்.
எப்படியெல்லாம் முடிச்சு போகிறாங்க பாருங்களேன். இதை பார்த்துக்கிட்டு நம்மளும் அப்படிங்களா பாஸ், சூப்பரான சிரிப்பு, சிறப்பான ஒரு நகைச்சுவை பாஸ் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு கடந்து போயிடும். புலிக்கொடியை பயன்படுத்துகிறார், பிரபாகரன் படத்தை பயன்படுத்தி கொண்டு பிளவுவாத சக்தியாக சீமான் செயல்படுறாராம் தமிழ்நாட்டில். பிளவுவாத சக்தியாக செயல்பட்டால் ஏன் வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு கட்சியை, எந்த ஒரு அதிகாரமே இல்லாத ஒரு கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றும் அளவிற்கு மக்கள் சக்தி இந்த கட்சிக்கு வந்து இருக்கிறது ஏன்? ஏனென்றால் உண்மை இருக்கிறது. உங்களுக்கு ஏன் எரிகிறது என்றால் உங்களுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது, ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. சீமான் இந்த அளவுக்கு வளர்ந்துட்டாரு, ஐயோ மாலா என்ன பண்றது, ஏசி 18 வச்சிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு எரிச்சல். சரியா இல்லையா? சரியா இல்லையா? இதான் சரி, இதான் உண்மை. இவங்களுடைய நோக்கம்ங்கிறது இவ்வளவுதான், பிளவா சக்தியாக செயல்படணும். அவங்க தெலுங்கன், இவங்க கன்னடர், அவர் மலையாளிங்கிறமா. தெலுங்கரை தெலுங்கர் தான் சொல்ல முடியும், மலையாளியை மலையாளி தான் சொல்ல முடியும், கன்னடரா கன்னடர் தான் சொல்ல முடியும். ஏன்னா தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும்ங்கிற ஒரு கட்சியுடைய கொள்கை முழக்கமாக, இந்த இனத்தினுடைய கொள்கை முழக்கமாக நாங்கள் வச்சிருக்கோம் இன்னைக்கு. ஏன்னா எங்கள் மாநிலத்தில் இன்றைக்கு அதிகாரத்தில் தமிழர் இல்லை, அதனால வச்சிருக்கோம். உங்களுக்கு என்னங்க வலிக்குது? உங்களுக்கு என்ன வலிக்குது? நாம் தமிழர் கட்சி பெரிய பொருட்டே இல்லைன்னா நீங்கள் வேற கட்சியை பற்றி பேச வேண்டாருங்க. திமுக செய்யாத ஊழலா? திமுக கொள்கை செய்யாத சமரசமா? அவர் சொல்றாரு இன்னொன்று பாருங்க, இந்த தேர்தலில் கூட சீமான் தனிச்சு நிற்கிறார். எந்த காரணத்தினாலும் தனிச்சு நிற்கிறார், அவர் நோக்கமே கிடையாதான். அவர் வந்து பிஜேபி மனிதகுல விரோதி என்கிறார். அப்ப மாற்று சக்தியாக யார் இருக்கா? காங்கிரஸ் இருக்காங்க. காங்கிரஸ் தானே ஆதரிக்கணும் இவர் சொல்றாரு. இவர் தோழர் தியாகவா செயல்படல, வீர பாகுவா செயல்படுறாரு. எந்த வீரபாகு? இந்த ஒரு படத்துல வருமாங்க, கிரி படம் நினைக்கிறேன், கிரி தானே, இந்த கணபதி ஐயர், அந்த வீரபாகு உங்களுக்கு தெரியுமா? வீரபாகு டீலிங்க, கணபதி ஐயர் கணபதி ஐயர்னு எனக்கு ஒருத்தர் இருந்தார், அப்படி வருவாங்கள. அந்த மாதிரி வீரபாகு என்ன செய்வாப்புல, டீலிங் வேலை பார்ப்பாப்புல. அந்த மாதிரி டீலிங் வேலையை அவர் பார்க்குறாரு. தோழர் தியாகுவா இல்லை வீரபாகுவா? உண்மை சொல்லுங்க, எனக்கு குழப்பமா இருக்கு. நீங்க பேசுறப்ப தான் அப்படிதான் இருக்கு. பாஜக ஓட்டு போடட்டா நீங்க காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டு சொல்லியிருந்திருக்கணும், சீமான் ஆதரவு கொடுத்துருக்கணும்னு சொல்லி காங்கிரஸ் கட்சிக்கு காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவு சேர்க்கக்கூடிய வேலையை இவர் செய்யறாரு. உங்களுக்கு என்னங்க தேவை? இப்ப தெரியுதா அந்த டீலிங் பேசுற பாருங்க. நாம் தமிழர் கட்சி காங்கிரஸ் கூட்டணியை ஆதரிக்கணுமா? அந்த டீலிங் தான் சொல்றேன் நான். இப்ப வீரபாகு ஒரே சிங்காகுதா? என்ன உங்களுக்கு தேவை இருக்கு? அவர் சொல்றாப்புல, நெறியாளர் சொல்றாப்புல கிருபா மோகன், அது வந்து இனப்படுகொலை செஞ்ச கட்சின்னு சொல்லுவாங்களே, அப்ப இது தேவையா? இங்க தமிழ்நாட்டுக்கு என்ன தேவைன்னு பார்க்கணுமா? ஏன் 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்ச கட்சி அது அமைதிப்படி அனுப்பி அதை அசால்ட்டா கடந்து போயிட முடியுமா? உங்க வீட்டில் ஏன்னா செத்து போனா இதே போல கொண்டு இருந்தா அசால்ட்டா கடந்து போயிருவீங்களா? உன் பேர பிள்ளைகள உன் சொந்தக்காரங்களா இதே மாதிரி கொண்டு தான் அசால்ட்டா கடந்து போயிருவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் உங்களை பார்த்து வச்சா என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? இதே போல அசால்ட்டா கடந்து போயிருவீங்களா? சொல்றது பாருங்க. ஏன் தமிழ்நாட்டுக்கு எது தேவை, எது மையக்கருத்தாக இருக்குன்னு பார்க்கணுமா? இந்த சுத்தி வளைச்சு பேசக்கூடாது. இனப்படுகொலை செய்தார்களா இல்லையா? செய்தார்கள். அவர்கள் எதுக்கு ஆதரிக்கணும்? நாம் தமிழர் கட்சி கொள்கை என்னப்பா? மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் தன்னாட்சிங்கிறது நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை. இந்த தேர்தலையே நாம் தமிழர் கட்சி எப்படி சொல்லி வாக்கு கேட்டோம்னா, எங்களை நீங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புங்க, மாநில உரிமை சார்ந்து பேசுவதற்கு உங்களுக்கு நாதி இருக்கணும்னா எங்களை அனுப்புங்க, இதான் சொல்லி தான் நாங்கள் கேட்டோம். இப்படிதான் வாக்கு கேட்டோம், இப்படிதான் வாக்கு செலுத்துறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஆதரிக்கல. பாஜகவை மனித குல விரோதியாக பார்க்கிறோம், அதே போல காங்கிரஸையும் நாங்கள் வந்து இனத்தினுடைய எதிரியாக பார்க்கிறோம். ரெண்டுல எதை ஆதரிக்க சொல்றீங்க?
அதுக்கு இது தேவைன்னு சொல்லி சொல்றீங்களா? இப்போ என்ன கேட்குறேன், காங்கிரஸ் அவ்வளவு புனிதமான கட்சி, தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு நன்மைகள் செஞ்சிருங்கிற ஒரு கட்சி அப்படின்னா கர்நாடகாவிலிருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டோம்னு அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, பாஜக எல்லாம் எல்லா கட்சியும் சேர்ந்துட்டு, மாநில கட்சியெல்லாம் சேர்ந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குங்க, அங்கே இருக்கக்கூடிய பாஜக எதிர்கட்சியா இருக்கு, அவங்க எதிர்கட்சி அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு எதிர்த்தரப்பு தானே இவங்களும். அப்போ எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன செய்றாங்கன்னா தண்ணி தர மாட்டோங்கிறாங்க. அப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸோட நிலைப்பாடு என்னவா இருக்கு? போராட்டம் பண்ண போறீங்களா? ஏன் மத்தியில் பேசி உங்க பஞ்சாயத்து பண்ணி தண்ணி வாங்கி கொடுக்கணும் தானே தமிழர்களுக்கு. அப்போ தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன்னு சொல்லக்கூடிய கர்நாடகா காங்கிரஸ், அதுக்கு பேசி வாங்கி கொடுக்க துப்புலாத தமிழ்நாடு காங்கிரஸ், இவங்களுக்கு வாக்கு செலுத்தி மத்தியத்தில் வர வச்சு பொடுங்கி தள்ளிடுவாங்களாங்கிற கேள்வி எங்களுக்கு வராதா? வராதா? என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு மாற்று இவங்களாம் சீமான் ஏன் இவங்க ஆதரிக்கல? இந்த வீரபாகு வேலையெல்லாம் வேற எங்கேயா வச்சுக்கோங்க, எங்கிட்ட வச்சுக்காதீங்க. தமிழர்களுக்கு தெரியும், தமிழ் தேசியவாதிகளுக்கு தெரியும் எதை ஆதரிக்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு. முழுக்க முழுக்க வன்மம் தான். அண்ணன் சீமானவருடைய வளர்ச்சியையும் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியும் தாங்க முடியாத ஒரு கடுமையான வயிற்றுச்சல்ல வந்து ஐயா இருக்காரு. ஐயாக்கு யாராவது மாத்திரை வந்து வாங்கி கொடுங்க, பாவம் ரொம்ப வயிற்றுச்சல்ல வந்து குடல் எது வந்துட போகுது.